Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இந்த காலகட்ட பெண்கள் some of them are ready to expose பண்றதுக்கு இருக்காங்க. ஒரு சிலர் வற்புறுத்தி செய்யறாங்க. மேபி ஃபேமிலி சுச்சுவேஷன் அவங்களுக்கு தெரிஞ்சு விரும்பி போறதவங்கள நம்ம ஒன்றும் பேச முடியாது. கோடம்பாக்கம் ஏரியால 1,50,000 பெண்கள் இந்த மாதிரி ஏமாந்து பாலியல் வாழ்க்கைக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இஷ்யூ இருக்கு, ஒரு ரிப்போர்ட்டே இருக்குது. ஒரு சிலர் வந்து வீடு சூழ்நிலை, இவ எதுக்கு போனான்னு தான் கேட்பாங்க. ஆனா எந்த சூழ்நிலையில அவ போயிருக்கான்னு சொல்லிட்டு அது யாருமே நம்ம யோசிக்கிறது இல்லை. இது வந்துட்டு இந்த ஃபீல்ட்ல தான் இருக்குன்னா எஸ், காஸ்டிங் பவுச்சுன்னு சொல்றது இருக்குது. இன்னைக்கு ஒண்ணு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரின்னு கிடையாது, கேரளால இருக்குது, கன்னடத்துல இருக்குது, தமிழ்ல இருக்குது, ஹிந்தியில இருக்குது. இந்த மாதிரி பெண்களை மிஸ்யூஸ் பண்றது வந்து காலங்காலமா பெரிய பெரிய ப்ரொடியூசரு, பெரிய பெரிய டைரக்டர்ஸுமே எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் வந்து போகும்போது வந்து it is wrong. ஏன்னா ஏதோ காலகட்டத்தில் நீங்க பண்ணிட்டீங்க, முடிச்சிட்டீங்க. நீங்க ஒரு லெவலுக்கு வந்த அப்புறம் நீங்க வந்து நீங்க மிரட்டலாம் அவங்கள, because you are famous, they want you. அப்போ வந்து அப்படி அவங்க பண்ணும்போது அது தவறு தான். வந்து ஒரு ஜட்ஜு பேசியிருந்தார், எப்படி பெண்களை சப்ளை பண்ணாதான் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குது. நடிகைகளையே வந்துட்டு இந்த ஜட்ஜஸ் கேட்பாங்க, எனக்கு இந்த நடிகை தான் வேணும். இதுக்குன்னே ஒரு புரோக்கர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி போய் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ விமன் இருக்காங்க. ஆனா அவங்களால வந்து வெளியே வந்து அது பேச முடியாது.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம் ஆக்சுவலா நேத்து வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. shruti narayanan சொல்லிட்டு ஒருத்தவங்க siragu adikum aasaiன்னு சொல்லி ஒரு சீரியல்ல தான் பண்ணியிருக்காங்க.
ம்
ஒரு வீடியோ என்னன்னா ஒரு லீக்டு வீடியோன்னு சொல்லி சொல்றாங்க. உள்ள போய் பார்க்கும்போது ஏதோ அந்த பொண்ணு வந்துட்டு தெரியாதனமா இருக்க ஒரு வீடியோவை எடுத்து விடுறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்
யாரோ ஒருத்தவங்க பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் ஓவர்ல ஒவ்வொன்றா சொல்றாங்க, நீங்க இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுங்க, ஹேண்ட் அங்க வைங்க, ஹேண்ட் இங்க வைங்கன்னு சொல்றாங்க.
இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க. ம்
அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பண்ணுது, அவங்க சொல்றதெல்லாம் பண்ணுது, ஃபேஸ் ரியாக்ஷன்ல இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு பயம் வருது, சினிமானா இப்படிதானா, மீடியானா இப்படிதானான்ற சொல்லி ஒரு பயம் வருது. ஸோ இதை பத்தின உங்க கருத்து என்ன மேம்?
அஜித், இது இன்னைக்கு மட்டும் நடக்கல சினிமாலன்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு சின்னத்திரை இப்போ தான் வந்திருக்கு. எவ்வளோ ஒரு ஈவன் சின்னத்திரை 30 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சா வந்து. பட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இந்த காஸ்டிங் பவுச்சுன்னு சொல்கிறது இருக்குது. இன்னைக்கு ஒன்று நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரின்னு கிடையாது, எல்லாம் இல்லை, கேரளாவில் இருக்குது, கன்னடத்தில் இருக்குது, தமிழில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, தெலுங்குல இருக்குது, எந்த இண்டஸ்ட்ரியிலையோ எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா லாங்குவேஜஸ். பட் இந்த பெண்களும் இப்போ இந்த காலகட்ட பெண்கள் some of them are ready to expose பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஒரு சிலர் வற்புறுத்தி செய்கிறாங்க. அப்போ வந்து இந்த வற்புறுத்தி செய்கிறவங்கள பற்றி நம்ம பேசுறதுக்கு தேவையில்லை.
ஏன்னா இப்ப இந்த பொண்ணை வந்து பார்க்கும்போது வற்புறுத்துன மாதிரி தெரியல எதுலையுமே. இந்த பொண்ணு வந்துட்டு நான் சிரிக்கிறது நல்லா இருக்கா, முகபாவனைகள் நீங்க ஜோதிகா மாதிரி சிரிங்க அப்படின்னா அந்த பொண்ணு சிரிக்குது அந்த இடத்துல.
ம் ம்
ஸோ இந்த விஷயத்த பார்க்கும்போது நல்ல சீரியல் ஆக்டர், ஒரு 200 எபிசோட் பண்ணிருக்காங்க, நல்ல ஃபேம் உள்ள ஒரு பொண்ணு, ஏன் இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் சிக்கி இப்படி விழுகணும் அப்படிங்கிறது கேள்வி.
அது தேவையில்லை தான். பட் இன்னைக்கு அதை தான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு ஒரு ஒரு ஆசைகள். பணம் சீக்கிரமாக சம்பாதிக்கணும், இல்லாட்டி மேபி ஃபேமிலி சுச்சுவேஷன். அதில் விரும்பி வர்றவங்களை பற்றி நம்ம ஒன்றும் பேசவும் முடியாது. அதே மாதிரி நான் நினைக்கிறேன் இந்த பொண்ணு கூட சொல்லியிருக்குது, ஏதோ நடந்தாச்சு, நீங்கள் வந்து அதை பற்றி பேச வேணாம். ஸோ அதை பற்றி பேச வேண்டாம். பட் இந்த காஸ்டிங் கவுச்சு, இந்த மாதிரி தவறுகள், இந்த மாதிரி பெண்களை மிஸ்யூஸ் பண்ணுறது வந்து காலங்காலமாக பெரிய பெரிய ப்ரொடியூசரு, பெரிய பெரிய டைரக்டர்ஸுமே எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு இந்த ஃபீல்டில் தான் இருக்குன்னா எஸ், ஃபிலிம் ஃபீல்டில் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஆனா இவ்வளவு நாள் வந்துட்டு
செகண்ட் வந்து பொலிட்டிக்கல் சைடில்.
இவ்வளவு நாட்கள் வந்து ஓகே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, மீ டூ அது இதுன்னு வரும்போது எல்லாமே வந்துட்டு மறைமுகமா இவங்களோட பேர், இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிறதோட போயிருச்சு.
ம்.
இப்போ இது வீடியோவா வெளியே வரும்போது பாக்குற எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சின்ன பயம் உள்ள வருது. இதை நம்பி நம்ம மீடியாக்குள்ள போகலாமா, இல்ல ஆல்ரெடி நம்ம பசங்க மீடியால இருக்காங்க, நம்ம பொண்ணு வந்து மீடியால இருக்காளே, சோ அப்ப அவங்களும் இந்த மாதிரி பாதிக்கப்படுவாங்க, அந்த ஒரு தாட்டுக்குள்ள ஃபேமிலி எல்லாமே கொண்டு போகும்ல
இப்படி ம். கண்டிப்பா. பேரண்ட்ஸ், ஃபேமிலிஸ் நினைப்பாங்க. பட் வந்துட்டு இந்த காலகட்ட புள்ளைங்க கொஞ்சம் பேர் தைரியசாலிங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பாதிக்கப்படுறவங்களும் இருக்காங்க. இவ்வளோ பேசுறீங்களே, அப்ப நாங்க இவ்வளோ எங்களுக்கு இவ்வளோ வசதி இருந்து, இவ்வளோ தைரியம் இருந்து, இது நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கோ, இல்லாட்டி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்க்க போகிறோமோ, இல்லாட்டி ஒரு பாலிட்டிஷியனை பார்க்க போறோம், அங்கேயும் there are lot of people who misbehave. எல்லாருமே என்ன யோகியமான எவ்வளோ பேருக்கு அந்த தைரியம் இருக்குது அவங்கள எதிர்க்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அதுதான் இப்போ இது மீட்டு வந்துட்டு ஈவன் நீங்கள் பஸ்ல ஏறும்போது கூட ஒரு சிலர் இது இது பண்ணுறாங்க, கிள்ளுறாங்க. இப்போ வந்து ராஜ்பவனில் நடந்துச்சு அந்த ஒரு ப்ரொஃபஸர் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு போனது. ஸோ அகில வந்து இது எல்லாமே கேர்ள்ஸ் பற்றி தான் நீங்கள் பேசுறீங்க. அது யாரனாலும் இந்த சொசைட்டியில் ஆண்கள் அவங்க செஞ்சதை பற்றி யாரும் ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா, இல்லாட்டி அதை பற்றி பேசுகிறாங்களா? கிடையாது. ஸோ ஆகையால பெண்கள் தான் இதில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அது வந்து டிபெண்ட்ஸ். பெண்களாக விரும்பி போனாங்கன்னா அதை பற்றி நம்ம ஒன்றும் பேச முடியாது. ஆனால் பெண்களை வற்புறுத்தி இல்லாட்டி கொச்சப்படுத்தி இல்லாட்டி மிரட்டியோ அப்படி பண்ணுறாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக சொசைட்டியில் எங்கள் மாதிரி உங்கள் மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்கணும்.
மேம். அதே மாதிரி இந்த வீடியோலாம் ரிலீஸ் ஆகுதுல்ல மேம், இந்த மாதிரி இது பண்ணும்போது அவங்களுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் இந்த ஒரு மன தைரியம் வருது? ஏன்னா ஒரு 200 எபிசோடு சீரியல்ல பண்ணிருக்காங்கன்றப்போ மீடியானா என்ன ஏதுன்றது ஓரளவுக்கு ஒரு 25% தெரிஞ்சிருக்கும்.
தெரியும் தெரியும்.
100 இல்லைன்னா கூட 50 இல்லைனாலும் ஒரு 25% தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அப்படி இருக்க ஒரு பொண்ணு எப்படி இந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ள போறாங்க?
இல்லை இல்லை, 25 கூட கிடையாது, 100% தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து அதுக்கெல்லாம் சொல்ல வேணாம். ஆனால் அதான் சொல்கிறேன், அவங்க தெரிஞ்சு விரும்பி போகிறதவங்கள நம்ம ஒன்றும் பேச முடியாது, ஒன்றுமே பேச முடியாது. அது வந்து அவங்களும் அவங்க ஃபேமிலி தான். நம்ம வந்து மூணாவது ஆள் பேச முடியாது. ஆனால் எங்கே நம்ம பேசலான்னா இன்னோசென்ட் பீப்புளை வந்து பாதிக்கப்படுறாங்க பாருங்க, இந்த சாமியார்கள், இந்த பாலிட்டிஷியன்ஸ், மெல் கார்ப்பரேட்ஸு நிறைய வருது. மெனி திங்ஸ் are coming. நம்ம அந்த இது வருது, இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி. அப்போ அந்த மாதிரி இடத்துல எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்துட்டு சொசைட்டி ஒரு இது பேசணும். லா, இந்த போலீஸு, ஆட்சியாளர்கள் எல்லாம் இது வந்து கண்டிப்பாக வந்து இதை கண்காணிக்கணும். அங்கே எங்கே தவறு நடக்குதோ அதை வந்து தட்டி கேட்கணும். மாற்றங்கள் that is லாவில் வரணும். இதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும் நம்ம நாட்டில்.
இந்த சினிமாக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சு அது எந்த டைம்ல ரொம்ப ஹெவியா போக ஆரம்பிச்சிச்சு மேம்?
இல்லை இல்லை, இது பழைய காலத்துலேயே இருக்குது. இது இன்னைக்கு நேற்றுன்ட்டு இல்லை, கண்டிப்பாக இல்லை.
அட்ஜஸ்ட்மெண்ட்.
அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்கிறது காலங்காலமாக இருக்குது, காலங்காலமாக இருக்குது.
ஆனா அதிகமா அதுல பாதிக்கப்படுறதுன்னா யாரு?
நீங்கள் இப்படி பேசுறீங்கல்ல, இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் வந்து ஜுடிஷியரி பற்றி பேசியிருந்தேன். இப்போ வந்து ஒரு ஜட்ஜு பேசியிருந்தார், எப்படி பெண்களை சப்ளை பண்ணால் தான் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குதுன்ட்டு. இப்போ அதுவும் தவறு தானே, அதுவும் தவறு தானே. அப்போ வந்து அவங்க பேசும்போது அது தவறாக தெரியல, நம்ம பேசுவோம். இது நான் எதுக்கு பேசுகிறேன்னா, நிறைய சினிமா நடிகைகளையுமே இவங்க வந்து இந்த மாதிரி இதுக்குன்னே ஒரு புரோக்கர்ஸ் இருக்காங்க.
சினிமா நடிகைகள்.
நடிகைகளையே வந்துட்டு இந்த ஜட்ஜஸ் கேட்பாங்க, எனக்கு இந்த நடிகை தான் வேணும்ன்ட்டு. அப்போ வந்துட்டு அந்த மாதிரி கஷ்டப்பட்ட நடிகைகளும் இருக்காங்க. அவங்க யாருமே விரும்பி போறதில்ல. நீங்க அதை மட்டும் நீங்க நோட் பண்ணணும். கண்டிப்பா யாருமே விரும்பி போறதில்ல. ஆனா அவங்கள வந்து மிரட்டுவாங்க, இல்லாட்டி இது பண்ணிடுவோம்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி அந்த ஜட்ஜ் உங்களை தான் வேணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி போய் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ விமன் இருக்காங்க. ஏன்னா ஆனா அவங்களால வந்து வெளியே வந்து அது பேச முடியாது. ஏன்னா நம்ம சொசைட்டி வந்து அந்த பெண்களுக்கு வந்துட்டு ஐயோ பாவம்னு நினைக்கிறதில்ல. இவ எதுக்கு போனான்னு தான் கேட்பாங்க. ஆனா எந்த சூழ்நிலையில் அவ போயிருக்கான்னு சொல்லிட்டு அது யாருமே நம்ம யோசிக்கிறதில்ல.
ஆனா இந்த இதுல பார்க்கும்போது ஒரு சான்ஸுக்காக இவ்வளவு தூரம் இறங்கணுமான்ற ஒரு கேள்விதான் மக்கள் எல்லார்கிட்டயும் இருக்கு.
அதுதான் சொல்றேன், ஒவ்வொருத்தர் ஒரு என்ன சொல்றது, அவங்களோட அந்த கிரீட், பேராசை, நான் சம்பாதிக்கணும் இல்லையா, அந்த கிரீடுக்கு தானே போறாங்க. ஒரு சிலர் வந்து வீடு சூழ்நிலை,
ஏன் இவ்வளவு நாள் நல்லா ஒரு ஃபேம்ல தான் இருக்காங்க, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
அது தப்பு. அதான் நான் சொல்றேனே, இப்போ வந்து ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் வந்து போகும்போது வந்து it is wrong. ஏன்னா ஏதோ காலகட்டத்தில் நீங்க பண்ணிட்டீங்க, முடிச்சிட்டீங்க. நீங்க ஒரு லெவலுக்கு வந்த அப்புறம் நீங்க வந்து நீங்க மிரட்டலாம் அவங்கள, because you are famous, they want you. அப்போ வந்து அப்படி அவங்க பண்ணும்போது அது தவறு தான். அது வந்துட்டு நம்ம வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. ஆனால் வற்புறுத்தி போறாங்க பாருங்க, அது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு பாவப்படணும்.
இப்ப இந்த மாதிரியான விஷயம் வந்துட்டு அடுத்து வரப்போற, இப்ப இந்த மாதிரி நானும் சீரியல் ஆக்டர் ஆகணும், நானும் சினிமாக்குள்ள போகணும், மீடியாக்குள்ள போகணுன்றவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் வந்து உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
இல்லை, இப்போ இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்க எல்லாருமே girls, no it's not that. இப்போ காலகட்டம், அந்த காலகட்டத்தில் இவ்வளோ நம்ம வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் நம்மளுக்கு ஒரு ஃபோன் இருக்குது கையில், the world உலகமே நம்ம கையில் தான் இருக்குது. அதனால அவங்க அவங்களுக்கே ஒரு கட்டுப்பாட்டு இருக்கணும், நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும். அதுக்கு வந்து நம்ம வந்து அட்வைஸ் பண்ண போனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, நாங்கள் இப்படி தான் இருப்போம். அப்போ வந்து நம்ம அட்வைஸும் பண்ண முடியாது.
நம்ம வந்து இது ஆனா யார் வந்து பாவம் ஒரு என்ன சொல்ற அப்பாவி இந்த இதுல மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா குரல் கொடுக்கணும்.
கரெக்ட். ஏன்னா இப்ப அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா மேம், டைரக்டர் சொல்றாரு. ஆக்சுவலா பேசினவனும் தேர்ட் பர்சன் தான். பின்னாடி ஒரு டைரக்டர் யாரோ ஒருத்தர் வந்து முகம் தெரியாத ஒருத்தர் பின்னாடி உட்காந்து அதை பார்த்துட்டே இருக்காரு.
ம்.
அவர் சொல்றாரு நீங்க இப்படி பண்ணுங்க, அவர் சொல்றாரு நீங்க இப்படி பண்ணுங்க, உங்களை நாங்க ஹீரோயினா போட்டுடுறோம் சார், இவங்களை ஹீரோயினா போட்டுடலாமா, இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு இருக்கு பின்னாடி.
ம். இல்ல, இல்ல. இந்த மாதிரி நெறைய போகஸும் இருக்குது அஜித். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல மேக்ஸிமம் ஃபிலிம் ஆஃபீஸர்ஸ் வந்து டி நகரும், கோடம்பாக்கம் ஏரியால தான் இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலயும் இருக்குது. ஓகே. அப்போ வந்துட்டு ஊருங்கலேருந்து வருவாங்க. நாங்க ப்ரொடியூசரு சினிமா எடுக்க போறோம்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. புது முகங்கள் வாங்க இப்படி இது சொல்லி நாங்க இது ஆடிஷன் எடுக்க போறோம், ஃபோட்டோ இது எடுக்க போறோம். அந்த மாதிரி ஏமாந்து வர்றவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் தான் சொன்னேனே, கோடம்பாக்கம் ஏரியால 1,50,000 பெண்கள் இந்த மாதிரி ஏமாந்து அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கை, that is இந்த பாலியல் வாழ்க்கைக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இஷ்யூவே இருக்கு, ஒரு ரிப்போர்ட்டே இருக்குது. ஆனா இது வந்து யார் இது ஆக்ஷன் எடுக்கணும்னா ஆட்சியாளர்கள் தான் இந்த ஆக்ஷன் எடுக்கணும், ப்ளஸ் போலீஸ் பீப்புள். ஆனா அவங்களே அதை மிஸ்யூஸ் பண்றாங்க. ஸோ ஆகையால இது வந்துட்டு இந்த மாற்றம் வந்து மக்கள் மத்தியில வரணும். ஆட்சியாளர்கள், நம்மளுக்கு அந்த மாதிரி ஆட்சியாளர்கள் வரணும்.
வந்தாதான் இது வந்து
வந்தாதான் இந்த மாற்றங்கள் வரும்.
ஓகே மேம், நன்றி மேம், thank you.
நன்றி. Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.